Hello friends, welcome to my channel. காய்கறி இல்லாத சமயத்தில் டக்குன்னு ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே சின்ன வெங்காயமும் தக்காளி இருந்தால் இந்த சுவையான குழம்பு ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எப்பவும் செய்கிற கார குழம்புல இருந்தும் சாம்பார்லேருந்து ரொம்ப வித்தியாசமாக சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி 1/4 கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சம் பெரிய சைஸாக எடுத்துக்கலாம். இந்த வெங்காயத்தை நாலாக கீறி எடுத்துக்கணும். மேலாப்படி நாலாக அந்த மாதிரி கோடு போட்டு எடுத்து வச்சுக்கணுங்க. இப்போ நான் எடுத்துருக்கிற இந்த 1/4 கிலோ சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் இதே மாதிரி நாலாக கீறி எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப சின்ன சைஸ் சின்ன வெங்காயம் எடுத்திங்கன்னா இந்த மாதிரி கீரைக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால சின்ன வெங்காயம் கொஞ்சம் பெரிய சைஸாக எடுத்துக்கோங்க. இப்போ நான் எடுத்துருக்கிற சின்ன வெங்காயம் எல்லாத்தையுமே இந்த மாதிரி நாலாக கீறி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்ததாக இந்த வெங்காயத்தை ஒரு அகலமான பாத்திரத்தில் மாற்றிக்கலாங்க. இது கூட இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே காரத்துக்காக 1/2 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் மிளகாய்த்தூள், இல்லை தனி மிளகாய்த்தூள் நீங்கள் எது வேணால் சேர்த்துக்கலாம். நான் எனக்கு சாம்பார் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு அதை நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம சேர்த்துருக்கிற உப்பு மிளகாய்த்தூள் அந்த சின்ன வெங்காயத்தோடு நல்லா கலந்துடணும். அந்தளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு இது ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஊறட்டும். அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு அதில் 2 ஸ்பூன்லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிறேன். உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எந்த எண்ணெய் வேணால் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நல்ல பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். கூடவே 2 இனுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கறதுக்கு பெரிய வெங்காயமே சேர்த்துக்குங்க, அது நல்லா சுவையாக இருக்கும். வெங்காயம் இந்த மாதிரி நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா ஒரு 5 பல்லு பூண்டு எடுத்து ஒன்று கண்டா தட்டி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். பூண்டோட பச்சை வாசனை போலக்கு நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா இது கூட மசாலாலாம் சேர்த்துக்கலாங்க. ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே இது கூட ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள், காரத்துக்காக 1/2 ஸ்பூன்லேருந்து 3/4 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் இல்லை சாம்பார் மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மசாலோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கணுங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். அந்த டைமில் ஒரு மிக்சர் ஜாரில் ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு கூடவே நல்ல பழுத்த நாட்டு தக்காளி 2 தக்காளி எடுத்துருக்குறேங்க. இது சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வெங்காயத்து கூட மிளகாய்த்தூள் சேர்த்து ஊற வச்சுருக்கோம். அதே மாதிரி இப்போ வதக்கும் போது நம்ம மிளகாய்த்தூள் சேர்த்துருக்குறோம். இப்போ ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். இதெல்லாமே உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. இந்த பச்சை மிளகாயும் தக்காளியும் தண்ணி சேர்க்காம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ மசாலா நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நான் அரைச்சி வச்சிருந்த பச்சை மிளகாய் தக்காளி விழுது அது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. தக்காளியோட பச்சை வாசனை போயிடணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும்.
இந்த அளவுக்கு நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா 2 நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. 2 நிமிஷம் கழித்து லைட்டாக மேலே எண்ணெய் பிரிஞ்சு வர டைமில் இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். எனக்கு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். அடுத்ததான் இது கூட மிதமான புளிப்புள்ள தயிர் ஒரு அரை கப் அளவுக்கு எடுத்துகிட்டு கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா அடித்து வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம இந்த குழம்புக்கு புளி எதுவும் சேர்க்க போகிறது இல்லைங்க. இந்த தக்காளியோட புளிப்பும் இப்போ நம்ம சேர்க்குற இந்த தயிரோட புளிப்பும் தான். இப்போ தயிர் சேர்த்துனதுக்கு அப்புறமா ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அதை நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருந்த அந்த வெங்காயத்தை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. செக் பண்ணிவிட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு 5லேருந்து 8 நிமிஷம் இந்த வெங்காயம் நல்லா வெந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 8 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ 8 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்கள், நம்ம சேர்த்துன எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வந்து வெங்காயம் சூப்பராக வந்து அருமையான வெங்காய கார குழம்பு ரெடி ஆயிருக்கு. இதுக்கு மேலே பொடி நறுக்கின மல்லி இலையோ இல்லை கருவேப்பிலையோ தூவி இறக்குனீங்கன்னா சுட சுட சாதத்தோட சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த காரக்குழம்பு ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுகளை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.